அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். இன்றைய ஜோதிட பதிவில் அவரவர்கள் ஜாதகப்படி ஜோதிடப்படி குருவை தேடும் நேரம் எதுவாக இருக்கும், குருமார்கள் தேடும் நேரம் எதுவாக இருக்கும். ஒரு உயிர் பிறக்கிறது, வளர்கிறது, பிறகு இறைவனை அடைகிறது. அப்போ வளர்ந்து இறைவனை அடைவதற்கு முயலக்கூடிய நேரம்தான் இந்த குருவை தேடக்கூடிய நேரமாக கருதப்படுகிறது. இப்பொழுது மாதா பிதா குரு தெய்வம். அப்போ அம்மா வளர்க்குறாங்க, அம்மா பெற்றெடுத்து அப்பா அரவணை கல்வி சொல்லி கொடுத்து வளர வச்சு சம்பாதிச்சு அடுத்த எய்ம் என்ன? இந்த சம்சார வாழ்க்கையை விட்டு இதில் நிலை இல்லை, இதில் அவ்வளவு ஆனந்தம் இல்லை என அறிந்த பிறகு ஏதோ ஒன்று இதுக்கு மேலே இருக்கு, இதை அடைய என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய காலங்களில் தான் குருவை பற்றிய சிந்தனை மனதிலே துளிர்விடும். அது சித்தித்து விட்டால் கண்டிப்பாக ஞானத்தை நாம் அடைந்து விட்டோம் என்ற ஒரு நிலை நமக்கு வந்துவிடும். இப்போ குரு என்பவர் யார்? ஃபர்ஸ்ட் குரு என்றால் அஞ்ஞானத்தை நீக்குபவர். அதாவது இப்போ நம்ம வளர்ந்தோம், நமக்கும் இறைவனை இறைவன் பிரகாசமானவன். அந்த பிரகாசத்தை அடைவதற்கு முன்னால் நமக்கு ஒரு அஞ்ஞானம் என்ற ஒரு இருட்டு மறைப்பு சக்தி இருக்கிறது. அதை திரையை விலக்கி காட்டக்கூடியவர் தான் குருநாதர். அப்போ குரு ஒரு வழிகாட்டி. அதாவது நம்மளுடைய கோலை ரீச் பண்ணுறதுக்கு ஒரு smooth way to go, smooth way to go. இந்த ஊருக்கு போங்க, இந்த வழியில் போனால் இது அமைதியாக நல்லா போகலாம் அப்படின்னு நினைக்கிறது. இப்போ குருநாதருக்கு ஒரு சிலருக்கு இந்த குருநாதர் சரியில்லை, அந்த குருநாதர் சரியில்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தன்னைத்தானே தேடுவாங்க. எனக்கு இறைவனே குருவாக வரணும் அப்படின்னு நினைச்சி தேடுவாங்க ஒரு சிலர். அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க கரடு முரடான பாதையில் போன பிறகு தான் இங்கே அங்கே தட்டு தடுமாறி அலைஞ்சு கிழிஞ்சு, ஆனால் கடைசியில் போய் ரீச் ஆகிடுவாங்க. அந்த எண்ண அலைகள் இருந்துச்சுன்னா ரீச் ஆகிடுவாங்க. ஆனால் குருநாதர்கள் மூலமாக போகும்போது நம்மளை கைப்பிடிச்சி இட்டுன்னு போகிற மாதிரி. அதாவது இப்போ கூகுள் மேப் இருக்குது இல்லைங்களா, கூகுள் மேப்பில் போட்டு ஒரு ஊர் போட்டுட்டோம்னு வச்சுக்க, காரில் நம்ம போனோம்னா அந்த ஊர் எந்தெந்த படம் போதோ அது மாதிரியே போகிறது.
இல்லைன்னா நம்ம நின்று இங்கே நின்று அங்கே கேட்டு ரெண்டு வழி போச்சுன்னா இந்த வழியில் போகலாமா இந்த வழியில் போகலாமான்னு தட்டு தடமாறி போயிட்டு ரீச் ஆகிறோம் இல்லையா? அது வந்து குருமார்கள் இல்லாமல் போய் சேரக்கூடிய பாதை. ஆனால் குரு கண்டிப்பாக ரீச் ஆகி தான் ஆகணும். இந்த குருவில் நல்ல குரு கெட்ட குரு எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நமக்கு தெரியாததை ஒருத்தர் தெரிவித்தால் அவருக்கு நல்ல குரு தான். அவர் யாரு, என்ன ஏது, கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா, சொத்து இருக்கா இல்லையா, கருப்பாகிறாரா சிவப்பாகிறாரா, இந்த கதையெல்லாம் நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோ, ஜென்மத்துக்கும் நமக்கு குரு கிடைக்க மாட்டார். ஏன்னா ரிஷி மூலம் நதி மூலம்லாம் ரொம்ப நோண்டக்கூடாது. நோண்டன்னு வச்சுக்கோ யாருமே இல்லை. இப்போ வால்மீகி வந்து பக்கா திருடன். அவர் வால்மீகி இப்போ திருடன்னு நினச்சின்னு இருந்தா இப்போ நமக்கு கிடைச்சிருக்குமா இந்த பெரிய காவியங்கள்? ஸோ இப்போ இன்றைக்கி அவரை நம்ம போற்றி புகழணும்னா அவருடைய முன்காலத்தில் ஒவ்வொருத்தரும் ஏதோ இருக்கலாம், பட் நம்ம என்ன சொல்ல வராங்களோ அந்த சொல் நமக்கு ஏற்புடையதாக இருந்தால் கண்டிப்பாக அவர் தான் நமக்கு குருநாதர். இப்போ குருநாதரை நீங்கள் பார்த்த உடனே எப்படி இருக்கணும்னா புலகாங்கிதம் அடையணும். அப்படியே உடம்பு வந்து புல்லரிக்கணும், அப்படியே சிலு சிலுக்கணும், தன்னை மறக்கணும். அப்போ தன்னை மறந்தாதான் அவன் வந்து ஒருத்தரை பார்த்த மாத்திரத்தில் தன்னை மறந்துட்டோன்னு வச்சுக்கோ, அவன் தான் உண்மையான நமக்கேற்ற குரு. மாணிக்க வாசகர் தூரமாக நடந்து வராரு. ஒரு குருந்த மரத்தடியில், ஆலமரத்தடியில் உட்காந்துட்டு ஒரு சன்னியாசி உட்காந்துருக்காரு. இவர் பார்த்த மாத்திரத்தில் அந்த கண்ணு பார்த்தது, அடுத்த மாத்திரத்தில் வேகமாக ஓடி போய் அவர் காலில் விழுந்தார். விழுந்த அடுத்த சனம் தன்னை மறந்தார். ஆனால் தான் வள்ளலார் பாடுறாரு, தன்னை மறந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் தான் சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. அந்த தந்திரம் தான் குருநாதர். அந்த தந்திரம் தான் குருநாதர். குரு மூலமாக கற்ற நிலை. இப்போ இதே தான் என்ன சொல்லலாம், ஒரு குருனா யாரா இருந்தாலும் ஒருத்தர் நம்ம பார்த்த மாத்திரத்துல நமக்கு அவர் மேல மதிப்பு, மரியாதை, பயம் எல்லாமே எழுந்து நிற்கிறோம் பாருங்க, எழுந்து வந்து பாருங்க, அது மாதிரி நிலை தான் அவர் தான் உண்மையான குரு. உதாரணத்துக்கு சொல்லப்போனா வள்ளலார் எழுதிய திருவருட்பாவை மருட்பா என்று, இது உலக மக்களை ஏமாத்து வித்தை என்று சொல்க என்று ஆறுமுக நாவலர் என்கின்ற ஒரு பெரிய சைவவாதி கோர்ட்டில் கேஸ் போட்டார். கேஸ் போட்டு கேஸ் நடக்கக்கூடிய நேரத்தில் வாதி வர பிரதிவாதியான வள்ளலார் வராரு. வள்ளலார் வரும்போது இந்த கேஸ் போட்டவன் எழுந்து நிற்கிறாரு. அப்படியே கேஸ் போட்டவர் அவர் உள்ள நுழையும் போது கேஸ் போட்ட ஆறுமுக நாவலர் himself has stand and bow his head. அவரையும் மீறி எழுந்து நின்று அவர் கையை கொடுத்து வணங்குறார். இதை ஜட்ஜு பார்த்தான், இங்கிலீஷ்காரன் ஜட்ஜு.
என்னடா இது, நீ கேஸ் போட்டு அவன் மேலே வரேன்னா அப்போனா கண்டிப்பாக அவர் சொன்னது அருட்பாதான், அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை என்று தீர்ப்பு கூறினார். அது வேற கதை. இப்போ எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, ஒரு குருநாதர் என்றால் அவர் யாராக இருக்கட்டும், அவரை பார்த்த மாத்திரத்துல தன்னை மறந்து அவருக்கு மரியாதை கொடுக்கணும்னு அந்த மனசளவில் நினைக்கக்கூடிய நிலை இருக்கு பாருங்க, அதுதான் குருநாதர். சரி, நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம், ஜோதிட ரீதியாக பார்ப்போம். ஏன்னா நம்ம ஜென்ரலாக பேசிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோ, பேசிட்டே இருப்போம். இப்போ ஜென்ரலாக வந்து குருவை பற்றிய சிந்தனையே எப்போ ஒரு ஜாதகத்தில் வரும்னா, இந்த 9ஆம் அதிபதி லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி லக்னத்திலிருந்து போடும்போது 9ஆம் கட்டத்தில் இருக்கக்கூடிய அதிபதி வந்து லக்னத்துல இருந்தா, அவர் எந்த லக்னம்னா கிட்டோம், மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் எந்த லக்னம்னா கிட்டோம், அந்த 9ஆம் அதிபதி வந்து லக்னத்துல உக்காந்துட்டு இருந்தாருன்னா கண்டிப்பா குருவை பற்றிய சிந்தனை மனசுல ஓடினே இருக்கும். இந்த 9ஆம் அதிபதி 5ல உட்காந்துருந்தாருன்னு வச்சுங்கோ, லக்னத்துல உட்காரல இல்ல 5ல உட்காந்தாருன்னு வச்சுங்கோ, அப்ப எப்படி இருக்குன்னா, இந்த குருன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் மூலமா இது கத்துக்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ண அலைகள் அப்பப்போ வந்து போகும். குரு அமைந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு இந்த சிந்தனை வந்து அப்பப்போ வந்து போகும். லக்னத்துல இருந்தா எப்பவுமே இருக்கும், 5ல இருந்தா அப்பப்போ வந்து போகும். சரி, இந்த 9ஆம் அதிபதி 12ல இருந்தா என்ன இருக்கும் அப்படின்னா, தூங்கும்போது இது தெரியல அது தெரியல, ஏதோ ஒன்று இருக்கு வாழ்க்கையில, இதுக்கு மேலே நம்ம அதை எழுதணும், ஒரு குருநாதர் இருந்தால் நம்ம கற்றுக் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினச்சிக்கினே படுத்துக்கின்னு தன்னை மறந்து மெய் மறந்து தூங்கிடுவான். இது 12ஆம் இடத்துல குரு. ஸோ இது மாதிரி இந்த சிந்தனைகள் வர்றதுக்கே இந்த நிலைகள் வேணும். மற்ற ஒவ்வொரு இடத்துல இருக்கும்போது ஒவ்வொரு காரியங்கள் செய்யும்போது அந்த நேரத்தில் குருநாதர் தேவை அப்படின்னு சிந்தனை வந்தும், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் இந்த குரு பகவான் வந்து ஜாதகத்தில், ஜென்ம ஜாதகத்துல குரு வந்து சூரியனை பார்த்துட்டான்னு வச்சுக்கோ, இந்த ஆன்மா இருக்கு பாருங்க, உள்ளுக்குள்ள ஓடுற உயிர், அது எதையோ தேடும், எங்கெங்கோ வெளியே இருக்கா, அங்க இருக்குதா இங்க இருக்குதா, என்ன ஆகுது, ஏதோ ஒண்ணு இப்படி அப்படின்னு பிளிங்க் ஆகும் கண்ணு. இந்த குரு வந்து சூரியனை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜாதகங்கள். இந்த குரு வந்து சனியை பார்த்துங்கிற ஜாதகங்கிறது பாருங்க, ஸ்திரம். ஒண்ணுத்துல புடிச்சா அந்த ஒண்ணுத்துலயே இருக்கும் கவனம், ஒண்ணு மேலேயே இருக்கும். அதான் ஈஸ்வர தியானம். அதான் அது மாதிரி ஆளுங்களுக்கு ஈஸ்வர தியானம் கை கூடும். ஆனா கை கூடுறது முதல்ல இதுவாயிடும், அதாவது dead slow, dead slow, very very slow. ஆனா முள்ளமா ஏறும். இந்த சூரியனை, குரு சூரியனை பார்த்தா கிடு கிடு கிடுன்னு அலையும், ஒரே அங்க இருக்கிறான் இங்க இருக்கிறான் அவங்கிறான் இவங்கிறான்னா எவன் எப்படிக்கிறான் பார்த்துட்டு வரலான்னு வேகமா ஓடுவான். போட்டு அது சரியில்லை இது சரியில்லைன்னு சரி சரின்னு அப்போ இன்னும் இதை விட அதிகமாக வேற ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு வந்துடுவான். ஆனால் இந்த சனி அப்படி கிடையாது, முள்ளமாக போவான், பட் ஃபைனலாக ரீச் ஆகிடுவான். இதுதான் பாயிண்ட்டு.
இந்த குரு வந்து கேதுவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜாதகங்கள் இருக்குதுன்னு வச்சுங்க, திடீர்னு உயரத்துக்கு போவான், ஆஹா ஓஹோன்னு சித்தாந்தம்லாம் பேசுவான், அப்படியே அவனை விட்டா வேற ஆள் இல்லைன்னு பேசுவான், இதுதான் தெரியும் அதுதான் தெரியும்னு டமால்னு வந்து கீழே விழுந்து சம்சாரத்துக்குள்ளே போய் பூந்துருவான். அப்புறம் சம்சாரம் பூந்த சம்சார பந்தத்தில் போய் மாட்டிக்கின்னு சோறு குழம்பு ரசம்னு இதுக்குள்ளே போய் பொண்டாட்டி புள்ள குட்டின்னு மாட்டிக்கின்னு அப்புறம் மறுபடியும் அடைச்சா இதெல்லாம் சரியில்லடான்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் சன்னியாசிமா கடைசி காலத்தில் எட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த குரு ராகுவை பார்த்தவனுங்க எப்படி இருப்பானுங்க தெரியுங்களா? இதை கற்றுக்கணும் அதை கற்றுக்கணும், பக்தி மார்க்கம் மூலமாக போகணும், ஆ ஓன்னு ஊந்து ஊந்து சாமி கும்பிடுவானுங்க. எங்கன்னா பெரிய குருநாதர்னா தொட்டு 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 கும்பிடுவான். தொட்டு தொட்டு கும்பிட்டுட்டு வெளியே வந்து அவன் உண்மையில நல்லவனா என்னவோ தெரியல, அவனை பார்த்தா கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு நம்பிக்கணும். இப்படி சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு எதுலையுமே ஒரு பற்று இல்லாமல் லௌகிகத்திலேயே மூழ்கி நிற்பான். ஆனால் அப்பப்போ வந்து இந்த பக்தி மார்க்கத்துக்குள்ளே நுழைஞ்சு நுழைஞ்சு வெளியே வருவான். ஸோ இதெல்லாம் வந்து ஒவ்வொரு கிரகத்தை ஒவ்வொரு பார்த்தா அந்த நிலைகள். இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்தையும் நீங்கள் அப்படியே செவ்வாயை பார்த்தா என்ன, சூரியனை புதனை பார்த்தா என்ன, சந்திரனை பார்த்தா என்ன, இதெல்லாம் கேட்டுக்காதீங்க. இது நீங்களே சிந்தனை பண்ணிக்கிங்க. ஸோ இது மாதிரி இருந்துச்சுன்னா குரு வரணும் அப்படின்னு அந்த எண்ண அலைகள் ஜாதகத்தில் அமையும். அப்போ இவனுக்கு ஒர்க் அவுட் ஆகும் மனுஷாளுக்கு. சரி, அப்போ குரு எப்போ தான் வருவான்? இது மாதிரி நிலை இருந்துச்சுன்னா எப்போ தான் வருவான் அப்படின்னா, இப்போ நான் சொன்ன இந்த நிலைகள் இருந்து ஜாதகப்படி தசா புத்திப்படி 5ஆம் ஆதி தசையோ 9ஆம் ஆதி புத்தி, 9ஆம் ஆதி தசையோ 5ஆம் ஆதி புத்தி, அதாவது 5ஆம் ஆதி தசா அல்லது புத்தி, 9ஆம், அதாவது 5ஆம் ஆதி தசையில் 9ஆம் ஆதி புத்தி, 9ஆம் ஆதி தசையில் 5ஆம் ஆதி புத்தி, இப்படி வரும்போது மனசு இன்னும் நிறைய தேடும். அதாவது ஏற்கனவே இந்த கிரகநிலை ப்ளஸ் இந்த நிலை, வெறும் இது மட்டும் இருந்துச்சுன்னா வராது, அதுவும் இருக்கணும் இதுவும் இருக்கணும். அப்போது இது மாதிரி இந்த தசா காலங்களில் மனசு தேடும் தேடு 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 தேடும், ஏதோ ஒன்று இருக்கணும்னு. இந்த தேடுதல் எண்ணம் கூடும். கூடுற நேரத்தில் இந்த கோச்சாரத்தில் படி, கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி 5, 9 வரக்கூடிய நேரமாக இருக்கணும். அல்லது குரு உங்கள் ராசிக்கு 5, 9 வரக்கூடிய நேரமாக இருக்கணும். அல்லது உங்கள் லக்னாதிபதி இருக்கா மாதிரி ஜென்ம ஜாதகத்தில் அந்த லக்னாதிபதிக்கு ஜென்ம ஜாதகத்தில் இருக்கிற லக்னாதிபதிக்கு குரு 5, 9 வர மாதிரி இருக்கணும். அது மாதிரி நேரத்தில் இருந்துச்சுன்னு வச்சுக்கா, குருநாதர் வந்து உங்கள் முன் நிற்பார். நல்லா பார்த்துக்குங்க. கிரக நிலைகள் முதல்ல நான் சொன்ன மாதிரி லக்னா 9ஆம் அதிபதி 1ல் இருக்கணும், இல்லை 5ல் இருக்கணும், இல்லை 12ல் இருக்கணும், இல்லை குரு சூரியனை பார்க்கணும், குரு சனியை பார்க்கணும், இல்லை குரு கேதுவை பார்க்கணும், இல்லை குரு ராகுவை பார்க்கணும். இது மாதிரி நிலை இருந்து 5ஆம் ஆதி தசை 9ஆம் ஆதி புத்தி, இல்லை 9ஆம் ஆதி தசை 5ஆம் ஆதி புத்தி இருந்து அதுக்கப்புறம் கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி 5 9 இருக்கணும், அல்லது குரு 5 9 இருக்கணும். அதே மாதிரி உங்கள் லக்னாதிபதிக்கு குரு 5 9 இருக்கணும். இருந்துச்சுன்னா பரமகுரு உங்கள் முன்னாடி தோன்றுவார். அவர் தோன்றினால் உங்களை நீங்கள் மறப்பீர்கள். உங்களை நீங்கள் மறந்தால் ஞானத்தை அடைய முடியும். இது அதாவது உலக வாழ்க்கை என்னுடைய உன்னத நோக்கம் எது அப்படின்னு இந்த ஜாதகர் கண்டிப்பாக தெரிவார். தெரிந்த உடனே அடுத்த க்ஷணமே, குருநாதரை பார்த்த அடுத்த க்ஷணமே பேரின்ப நிலைதான், வேறு எந்த நிலையும் இல்லை. அலாதியான இன்பம், சந்தோஷம், மகிழ்ச்சி. அன்பர்களே, நமது ஆஸ்ட்ரோ பாலா வேலூர் யூடியூப்பை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் ஒரு பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.